Friends, welcome to Sulaiha garden to kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு garden tour மாதிரி தாங்க பார்க்க போகிறோம். மழைக்கு அப்புறம் நம்ம garden எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து madi thottam ஆரம்பிக்க போகிறீங்கன்னா நான் இதில் நிறைய ஐடியாஸ் கொடுக்குறேன். நம்ம மாடி தோட்டத்தை பாருங்கள். இதை பார்த்துட்டு நீங்களும் அதே மாதிரி வைங்க. இந்த மாதிரி தொட்டி கட்டி வைக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு 2 இன்ச்சு அகலம், ஒரு 2 இன்ச்சு இது உயரம், அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு 6 அடி நீளம் இருக்கும். அது செவத்தோடு சேர்ந்த மாதிரி கட்டி வச்சுருக்கேன். இதுலேயும் ஃப்ரிட்ஜ் தொட்டி இருக்குது. இதில் சோளம் வந்துட்டுருக்கு. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா மெக்சிகன் ஃப்ளவருங்க இது. எங்கள் வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 630 ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். இப்போ வந்து நாங்கள் ஒரு ரூம் கட்டிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ஃபுல்லாகவே வச்சுருந்தோங்க. ஒரு 7 இயர் ஆக போகுது. நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபுல்லாகவே வச்சுருந்தோம். ரூம் வந்து ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட் போட்டிருக்கோம். மிச்சம் இருக்கிறது பார்த்திங்கன்னா இவ்வளோ 450 கிட்டே இருக்குது பாருங்கள். ரூம் போட்டதுனால சின்னதாகிடுச்சு இடம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இப்போ வந்து இந்த மாதிரி கல் வந்து கல் வச்சு இந்த மாதிரி கட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். ஒரு 6 இன்ச் இருக்குங்க. 6 இன்ச்சு நீளம் இருக்கும். அகலம் வந்து ஒரு 4 இன்ச் இருக்கும். இது ஹைட்டும் ஒரு 4 இன்ச் இருக்கும். 4 இன்ச்சு ஹைட் இருக்கும். நாங்கள் கட்டி வச்சுருக்கோம். இப்போ வந்து எங்களுக்கு இதெல்லாம் கட்டினதுனால எங்களுக்கு கொஞ்சம் இதுலேயே நிறைய செடி வைக்கலாம். அந்தளவுக்கு நல்லா தாராளமாக இடம் பத்தும். நீங்களும் இப்போ புதுசாக தோட்டம் ஆரம்பிக்க போகிறீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். பண்ணுங்கள். இங்கே ஒரு கல் கட்டி வச்சுருக்கோம். அதேமாதிரி அங்கே ஒன்று கட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். அங்கே அந்த சைடு ஒன்று கட்டியிருக்கோம். அந்த சைடெலாம் நாங்கள் தொட்டில் வச்சுருக்கோம் செடிங்க. அங்கே மல்பெரி இருக்குது. மல்பெரி, பச்சை மிளகா எல்லாமே வச்சுருக்காங்க. பசலைக்கீரைலாம். அங்கே ஒரு மதுரை மல்லி இருக்குது. இங்கே ஒரு மல்லி இருக்குது பாருங்கள். கருவேப்பிலை வந்துருக்கு பாருங்கள். அங்கே செம்பருத்தி இருக்குது. இந்த வெயிலில் பார்த்தீங்கன்னா மாங்காய் செடியும் அந்த மாங்காய் செடி தான் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இந்த பழம் இருக்குது. நிறைய பூ வச்சுருந்துச்சு. பூ வச்சு கொட்டிடுச்சு வெயிலில். மறுபடியும் இதில் பூ வைக்க ஆரம்பிச்சிட்ருக்கு. இங்கே தான் செம்பருத்தி இருக்குது. இங்கே ஒரு செம்பருத்தி இருக்குது. அங்கே ஒரு செம்பருத்தி இருக்குது. இங்கே பாருங்கள், அவரைக்காய் கொடி இருக்குது. மறுபடியும் அப்படியே நெட்டெலாம் வந்து கழட்டிட்டு பிரிச்சுட்டு நான் வந்து வேறு கட்டலாம்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே கொடி படர்ந்து ஏற ஆரம்பிச்சிருச்சு. அவரைக்காய், காரமணி எல்லாமே கொடி படர்ந்து ஏற ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா கோவக்காவுமே நல்லா கொடி நல்லா படர்ந்து இது ரெண்டாவது தடவை இது கோவக்காய் செடி வச்சு 1 இயர் ஆக போகுது. பாருங்க, மறுபடியும் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க, கொடி காட்டுறதுக்கு முன்னாடி நமக்கு காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் தண்ணி நிற்கிது. இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். இங்கே வந்து இட்லி பூச்செடி இருக்குது. இங்கே ஒரு குண்டு மல்லி இருக்குது.
அங்கே ஒரு அடுக்குமல்லி இருக்கு பாருங்கள். அடுக்குமல்லி அன்றைக்கி தான் நிறைய பூ பறிச்சாங்க. நேற்று தான் நிறைய பூ பறித்தேன். இன்றைக்கி மிச்சம் இருக்குது, பறிச்சிருக்கேன், பறிக்கணும். இது வந்து நவாப்பழம் இருக்குது. இது வரைக்கும் இது காய்க்கலை, இன்னும் 3 வருஷம் ஆச்சு வாங்கி வச்சு, காய்க்கவே இல்லைங்க. மாதுளம்பழம் நல்லாவே காய்ச்சிச்சுங்க. போன வருஷம் காய்ச்சிட்டு எங்களுக்கு ஒன்றும் கிடைக்கலங்க. எல்லாமே அணில் வந்து சாப்பிட்டு போயிடுச்சு. அணில் குருவி இவங்க தான் சாப்பிட்டாங்க. இப்போ மறுபடியும் காய்க்குது. இந்த டைம் ஆச்சு நல்லா பாதுகாப்பு பண்ணி வைக்கணுங்க. இங்கே பாருங்கள், இது வந்து நல்லா காய்ச்சிட்டு இருந்துங்க போன வருஷம் பார்த்தீங்கன்னா. விழுந்து முளைச்ச சுண்டக்காய் இது. இது வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் நல்லா கறிடுச்சு, கட் பண்ணி விட்டுருக்கேன் இந்த மாதிரி ஃபுல்லாக. இந்த மலைக்கு துளுக்குதான்னு பார்க்கலாம். இருக்கு பாருங்கள், இங்கேயுமே இந்த மாதிரி கட்டி வச்சிருக்கேன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் லென்த்து. இந்த மாதிரி கட்டி தான் நான் வந்து மாதுளை மரம்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கேயும் மாதுளை மரம் வச்சுருக்கேன். நாட்டு மாதுளை இருக்குது. பாருங்கள், காராமணியில் நல்லா பூவே வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே ஒரு செம்பருத்தி இருக்குது. இங்கே ஒரு நித்தியமல்லி இருக்கு பாருங்கள். இங்கே இதுலேருந்து தாய் செடி, இதுலேருந்து நான் வந்து கட் பண்ணி எடுத்து நான் வந்து அங்கே ஒரு இந்த தண்ணி தொட்டியில் வச்சுருக்கேன் பாருங்கள். இதுவுமே நல்லா ஹைட்டாக நல்லா பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுவுமே நல்லா ஹைட்டுக்கு மேலே போயிடுச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர் இட்லி பூ இருக்கு பாருங்கள், அதுவுமே மொக்கு வைக்க ஆரம்பிச்சிருச்சு மேலே. இது வந்து ஆடாதுறையில் சளிக்கு ரொம்ப நல்லது. கஷாயம் வச்சு குடிக்கலாம் அது, இல்லைன்னா மூட்டை பிடிக்கலாம். செம்பருத்தி பூக்க ஆரம்பிச்சிருச்சு. மாதுளை மரத்துலேயும் பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நாட்டு மாதுளையும் பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பாவக்காய் கொடி ஏறி போயிட்டுருக்கு. இங்கெல்லாம் முட்டு வச்சிருக்கு. பாவக்காய் கொடி பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாக ஏறி போயிடுச்சு. காயும் காய்ச்சிருக்கு பாருங்க. நிறைய பூ வச்சிருக்கு. வச்சுக்கோமா. இந்த சுண்டாக்காலையும் வச்சிருக்கு பாருங்க. வாட்டர் ஆப்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி முடித்தோம். எல்லா காயுமே பறிச்சாச்சு. இனிமேல் முட்டு வச்சா தான் அது காய் வைக்கும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து அவரைக்காய் வந்து கொடி ஏறிட்டுருக்கு. மேலே ஹைட்டில் போயிடுச்சு. முனையை கட் பண்ணி விட்டோம்னா 3G வரைக்கும் கட் பண்ணி விடலாம். கட் பண்ணி கட் பண்ணி விட்டோம்னா நல்லா நல்லா படர்ந்து வரும் சூப்பராக. இங்கே பாருங்கள், இது வந்து சிகப்பு காரமணி. இதுவுமே கொடி மேலே ஏறிடுச்சு. எல்லாமே இந்த மாதுளம்பழம் மேலே தான் ஏறி போயிட்டுருக்கு. இந்த முனையை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் நிறைய பிரான்ச்சஸ் வரும் மேலே.
இந்த சீசனுக்கு வந்து நான் எதுவுமே ரெடி பண்ணல இன்னும். இந்த திப்பிலி வந்து மழை பெய்ய ஆரம்பித்ததும் எப்படி அடர்த்தியாக வந்துருக்கு பாருங்கள். கோவக்காவோட அந்த வேரே தெரியல பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக மூடிடுச்சு. கோவக்காய் செடியில நிறைய பூ வச்சிருக்கு, அப்புறம் நிறைய காய் வச்சிருக்கு, மேலே ஹைட்டில் இருக்குது. அப்புறம் எவ்வளோ பூ வச்சிருக்கு. இந்த ஷேட் நெட்லாம் எடுத்துகிட்டு கொடியெல்லாம் எடுத்துடணும். அந்த கொடி படுற இந்த கொடியெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வேறு மாதிரி கட்டலாம்னு நினச்சிட்ருக்கோம். இனிமேல் தான் பண்ணணும். இங்கே பார்த்தீங்கன்னா அப்புறம் இது வந்து சந்தன கலரு செம்பருத்தி. இது சந்தன கலர் செம்பருத்தி. இங்கே நாட்டு கொய்யா இருக்குது. விதை போட்டு வளர்ந்த நாட்டு கொய்யாங்க இது. ஒரு 2 செடி எடுத்து வச்சுருக்கோம். உங்கள் யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள். நாட்டு கொய்யா எங்கிட்ட இருக்குது, ஒரு 3 செடி இருக்குது. இது பார்த்திங்கன்னா லெமன் செடிங்க. இது லெமன் செடியில் நிறைய போன டைம் வந்து நிறைய பூ வச்சு கொட்டிடுச்சு. இந்த டைம் வந்து பிஞ்சு வைக்குது. பாருங்கள், பூ வச்சு பிஞ்சு வைக்க ஆரம்பிக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு எங்கள் குரூப்பில் கொடுத்தாங்க. ஒரு கட்டிங்கை சின்ன கட்டிங் எடுத்தாந்து வச்சேன். பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசாக படர்ந்து வளர்ந்துருச்சு பாருங்கள். இது வந்து பாலக்கீரைங்க. இது பாலக்கீரை. மஞ்சள் வந்து மஞ்சள் மறுபடியும் வளர ஆரம்பிக்குது. அதுவே தானாக வந்து முளைச்சிட்டு இருக்குங்க. நான் எதுவுமே வைக்கல, அதுவே வருது. நாங்கள் மஞ்சள் எடுத்த பேக்லேருந்து அதுவே தன்னால் முளைச்சி வருதுங்க. அது பார்த்திங்கன்னா ஆவாரம் பூச்செடி இருக்குது. அங்கே ஒரு மாதுளை இருக்குது. எல்லாமே நாங்கள் வந்து மாதுளை பழம் வந்து மாதுளை செடி வந்து கடையில் காசு கொடுத்து வாங்குறதே இல்லைங்க. எல்லாமே நாங்கள் விதை சாப்பிட்டுட்டு போட்டதுலேருந்து விதை விழுந்து வந்தது தான் எல்லாமே. விதை விழுந்து எடுத்து வச்ச மாதுளை பழம் செடி தான் எல்லாமே. ஒரு பாவக்காய் வருது பாருங்கள். பாருங்கள் பாருங்கள், சப்போட்டா மரத்தில் ஃபுல்லாக ஏறிட்டுருக்கு பாவக்காய் அடர்த்தியாக. அங்கே ஒரு அத்திப்பழம் இருக்குது. ஃபுல்லாக சப்போட்டா மரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பாவக்காய் கொடி தாங்க ஏறிட்டுருக்கு. வேறு எங்கேயோ ஒரு கொய்யா வச்சுருக்கேன். கொய்யா நல்லா பெருசாகிட்டே வச்சு இந்த அந்த இதில் வச்சுருக்கேன். இங்கே ஒரு தொட்டியில் வச்சுருக்கேன். அங்கே ஒரு சீத்தாப்பழம் மரம் இருக்குது. எதுக்குமே வெயில் இல்லாமல் இதாக இருக்குது, எடுத்து மாற்றி வைக்கணும். அங்கே பாருங்கள் முல்லைப்பூ செடி இருக்குது. முல்லை செடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பாவக்காய் கொடி வந்து ஏறிடுச்சு. இதில் எல்லாம் எடுத்து விடணும். இங்கே ட்ராகன் ஃப்ரூட் இருக்குது. ஒரு ரெயின் லில்லி இருக்குது பாருங்கள். ரெயின் லில்லி இப்போ தான் பூக்க ஆரம்பிக்குது.
இது வந்து லெமன் கிராஸ் செடி, மினி ஆரஞ்சு. வெயிலுக்கு நல்லா இலையெல்லாம் கொட்டிட்டு இப்போ தாங்க இலைகள் வந்து துளுக்க ஆரம்பிச்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்மளுக்கு இந்த திப்பிலி தாங்க ஃபுல்லாக அடர்த்தியாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் கட் பண்ணி விட்டால் தான் வேலைக்கு ஆகும். இதெல்லாம் கட் பண்ணி விடணும் திப்பிலியை. இங்கே ஒரு அவரைக்காய் வந்துட்டுருக்கு, இங்கே ஒரு அவரைக்காய் வந்துட்டுருக்கு, கொத்தவரங்காய்லாம் வந்துட்டுருக்குங்க. இங்கே எல்லாத்தையுமே இது போட்டு அமுக்கிட்டு வச்சுருக்கு. ஒரு கட்டிங் சின்னதாக இங்கே வச்சுருக்காங்க, அப்படியே ஃபுல்லாக படர்ந்துருக்கு பாருங்க. நான் நிறைய காய் காய்ச்சது போன வருஷம். ஒரு அவரைக்காய் கொடி ஏறிட்டு இருக்கு பாருங்க மேலே, எங்கே ஒன்று ஏறிட்டுருக்கு. அங்கே ஒரு டிசம்பர் இருக்குது, அங்கே கனகாமரம் இருக்குது, சிகப்பு கனகாமரம், மஞ்சள் கனகாமரம் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.